Annamalai அவர்கள் வந்து இந்த பள்ளி கல்வித்துறை மீது வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு சார். அதாவது இந்த இணைய வழியில பார்த்தீங்கன்னா bsnlக்கு குறிப்பிட்ட தொகையை வந்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்துட்டு அரசுக்கு கொடுக்கல, அதனால இணையதளம் சேவையெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து இதெல்லாம் மறுப்பு தெரிவிக்கிறார் சார். இதெல்லாம் பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்றாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
நம்ம பொய்யான குற்றச்சாட்டுன்னா உண்மையை சொல்ல வேண்டியதானே. எல்லா இடமும் இந்த தமிழகத்தினுடைய எல்லா பள்ளிகள்லையும் வந்து இந்த internet connection, B S N L internet connection உடைய பணத்தெல்லாம் நாங்கள் கட்டிட்டோம், ஒரு கோடி எண்பது லட்சம்னு நினைக்கிறேன், கட்டாமல் போட்டிருந்தாங்க. அதை கட்டிவிடணும்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கணிக்க வேண்டியதானே. அதாவது அப்படியே வெளிப்படையாக பொது வழியில தூக்கி போடலாமே, எத்தனாம் தேதி கட்டணும்னு சொல்லி தூக்கி போட வேண்டியதானே. இருபதாம் தேதின்னு நினைக்கிறேன் இவங்க வந்து கட்டாமல் இருந்து அவன் டெட்லைன் கொடுத்துட்டான் bsnlகாரன், நீ கட்டலைன்னா நாங்கள் கட் பண்ணி விடுவோம்னு, சர்வீஸை கட் பண்ணி விடுவோம்னு சொல்லிட்டான். சொன்ன பிறகு அறக்க பறக்க எல்லா சிஓக்கும் ஃபோன் பண்ணி சொல்லி எல்லாத்துக்கும் தகவல் சொல்லி உடனடியாக கட்டி, ஏன்னா இல்லை annamalai இதை பற்றி பேசிவிட்டார். தமிழக அரசியலுடைய நிலவரத்தை பாருங்களேன், எது நடந்தாலும் நான் மக்களுக்கு நல்லதுன்னு ஏதாவது நடக்கணும்னா annamalai ஒருத்தர் வந்து அவர் பேசணும், அதை பற்றி பேசினா மட்டும்தான் அதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்குது. நீங்கள் குப்பையை கொட்டின விவகாரத்தை பாருங்க, இது வரைக்கும் கொட்டிட்டு தானே சார் இருந்தாங்க. இந்த மூணு வருஷமா மூன்றரை வருஷமா இவங்க ஆட்சியாளர் என்னத்தை கண்டுக்கிட்டாங்க? இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துல இருந்து கண்டுக்கவே இல்லையா அதை பத்தி. அது ஒரு பெரிய விஷயமாவே எங்க எடுத்துக்கல சார். annamalai அதை எடுத்தாரு, கையில எடுத்தாரு, annamalai கையில எடுத்தாரு. அதுக்கு பிறகுதான் விடிவு கிடைச்சது. கிடைச்சதா இல்லையா? இப்போ அதை அவர் எடுத்தாரு. அதே சமயத்துல தென்மண்டல சுற்றுச்சூழல் அமைப்பு அதுவும் வந்து அவங்களும் அதை விசாரணையை தொடங்கினாங்க. உடனே விசாரணை தொடங்கினாங்க. கடைசியில் இப்போ வந்து அவன் வந்து வரலாற்றுல இது முதல் முறை சார், கேரளாக்காரன் கொட்டின குப்பையை ஒரு பதினெண்டு கண்டெய்னர் லாரியில அள்ளிட்டு திருப்பி கொண்டு போறான் அப்படின்னா இது இது வரைக்கும் நடக்காத ஒரு விஷயம் சார். இப்பதான் முதல் முறையா நடந்திருக்கு. காரணம் annamalai. இப்போ அண்ணா இதுக்கு முன்னாடி seeman கடந்து இதை பத்தி பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு, எல்லாரும் தான் பேசியிருக்காங்க எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடியவங்க. ஆனா annamalai பேசினா மட்டும்தான் அது வந்து நடைமுறைக்கு வருதுன்னா அப்ப அதுல இருந்து அண்ணாமலையுடைய பாருங்க எதிர், அவர் ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது, அவர் எம்பிக்கு அவருக்கு வந்து தேர்வு செய்ய கூட இல்லை மக்கள். ஆனா அவர் சொன்னா மட்டும் நடக்குதுன்னா அப்போ எவ்வளவு வலுவான ஒரு தலைவர் அவர் இருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு அவருடைய அவருடைய பாதிப்பு இருக்கு, மக்கள்கிட்ட எந்த அளவு அவர் நெருங்கி நிற்கிறாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய தேர்தல்கள்ல இதுக்கு விட கிடைக்கும். அது மாதிரி annamalai எதையாவது பேசினா தான் வருது. அதே மாதிரி தான் bsnl விஷயம். இதெல்லாம் வந்து தமிழக அரசு டி திவால் ஆகணும்னு ஏற்கனவே சொல்லிட்டார் சார். annamalai வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து தமிழக அரசினுடைய கடன் தொகை இவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன சார் இருந்துச்சு, ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடி வந்து கடன்ல இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி நிறைவு செய்யும் போது செய்த போது. அப்போ வந்து இவங்க அதுக்கு வெள்ளை அறிக்கையெல்லாம் அறிவிச்சுட்டு இருந்தாங்க. சட்டசபையில அன்னைக்கு இருந்த நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நாங்கள் வந்து வெள்ளை அறிக்கையை வெளியிடணும்னு சொல்லிட்டு இந்த கடனுக்கு சம்பந்தமா அதில் வெள்ளை அறிக்கை விட்டு என்ன ஆக போகுது, அடுத்து நாங்கள் கடனெல்லாம் நுப்பாட்ட போறோம்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து பேர் பொருளாதார வல்லுநர்கள் குழுவை கொண்டு போய் வச்சாங்க. அந்த குழு இப்போ என்ன பண்ணிட்டு கிடக்கு, பழைய ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன்லாம் இதுல ஒரு முக்கியமான ஆள். என்ன பண்ணிட்டு கிடக்காரு அவரு? சம்பளம் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு பார்த்தா தெரியும். இதுல வந்து இது மூலமா எத்தனை பேருக்கு எவ்வளவு வருஷமா சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க, எத்தனை லட்சம் சம்பளம் இதனால மொத்தத்துல எவ்வளவு கோடி இப்போ இது வரைக்கும் செலவிடப்பட்டதெல்லாம் வரும். இப்போ அப்படி யாராவது போட்டு வாங்கினாதான் அது வந்து தெரிய வரும். ஆனா எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், இது வரைக்கும் எதுவுமே பண்ணலையே சார். அந்த குழு கூடிச்சா, சந்திச்சுதா, பேசினாங்களா, பரிந்துரை செய்தாங்களா, அதுல ஏதாவது நடைமுறைப்படுத்தினாங்களா, அது மூலமாக தமிழகத்துக்கு ஏதாவது வருமானம் வந்துச்சா? ஒண்ணுமே கிடையாது.
அவ்வளவு ஏமாத்து வேலை தானே. ஆனா ஐந்து ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் கோடியில இருந்த கடன் இன்னைக்கு ஒன்பதாயிரம் ஒன்பது லட்சம் கோடியை நெருங்கிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய மூணு வருஷம் தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள புள்ளி வரும் இதை சொல்லுது. அப்ப எவ்வளவு பெரிய கடனை வாங்கி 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 சேர்த்துக்கிட்டே போயிட்டு இருக்காங்க இவங்க. அப்பவே சொன்னாரு annamalai வந்து இந்த கிராஃப் வந்து கண்டிப்பா திவாலாக போகுது தமிழக அரசு, அதை நோக்கி தான் இவங்க போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே சொன்னாரு. அவர் கணிச்சார், கரெக்டா படிச்சவங்கள கரெக்டா தான் அவர் சொல்லுவாரு, கரெக்டா கணிச்சு கரெக்டா சொன்னாரு. இன்னைக்கு அதை நோக்கி இவங்க போயிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் வந்து முத படிச்சவன் அதே மாதிரி கொஞ்சம் நேர்மையான ஆட்களை நீங்க அமைச்சரா வச்சீங்கன்னா நல்லதை சொல்லுவாங்க, உண்மையை பேசுவாங்க. இவங்க அதனால தான் உண்மையை பேசுறதே கிடையாது. கல்வி அமைச்சராக இருக்கக்கூடியவர் வந்து அவருக்கு பையனே முத அரசாங்க பள்ளிக்கூடத்துல சேர்க்கல, அதுவே பெரிய பொய். அப்புறம் அதுக்கே அவர் ஒரு பொய்யை சொன்னார். தமிழாசிரியைக்கு பேர் தமிழாசிரியர் விளக்கெண்ணெல்லாம் இருக்கட்டும், பையன் எங்க படிக்கிறான்? அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்கிறான், தனியார்ல பள்ளிக்கூடத்தை படிக்க. உங்க பையனே அரசாங்க பள்ளிக்கூடத்தை படிக்கல, நீங்களும் தமிழக கல்வி அமைச்சராக இருக்கு என்ன தகுதி இருக்கு? தகுதியே கிடையாது. தகுதியற்றவர்களை எல்லாம் அமைச்சரை ஆக்கினால் இப்படிதான் இருக்கும். படிக்காத அந்த தற்குறியெல்லாம் கொண்டு அமைச்சராக்கினீங்கன்னா இப்படிதான் இருக்கும். பாருங்க, எட்டாம் கிளாஸ் ஒன்பதாம் கிளாஸ் ஃபெயிலு, அப்புறம் பத்தாம் கிளாஸ் அமைச்சருடைய தலையிடத்துல பாரு, sekarbabu எவ்வளவு படிப்பு, டபுள் பிஹெச்டியோ, அதை எடுத்து கிளறி பாருங்க. அதே மாதிரி எங்க எங்க தென் இதுல இருக்கிற அனிதா ராதாகிருஷ்ணன் அவருக்கு படிப்பு என்னன்னு பாருங்க, பள்ளிக்கூடத்தை தாண்டலை, அவ்வளவுதான். நாசர் எட்டாம் கிளாஸ்ன்னு நினைக்கிறேன். இப்படி அது வரிசையை எடுங்க, அவ்வளோத்தையும் எடுத்து பாருங்க, அவ்வளோ அமைச்சர்களையும் எடுத்து பாருங்க. பிடிஆர் பழனிவேல் மகாராஜன் ஒரு ஆளு தான் நல்லா படிச்ச அறிவாளி ஒருத்தன், அந்த ஆளையும் ஒதுக்கி வச்சுக்கிட்டே ஒரு ஆளு தான் அவர் இருக்காரு, அவ அமைச்சரா இருக்கிறதுல அவரையும் குடிச்சு போய் ஓரம் கட்டி அப்படியே அமைதியா உட்கார வச்சிருங்க, அவ்வளவுதான். அதனால இவங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. பொய் பேசுறது ஒன்றும் திமுக காரங்களுக்கு பெருசு இப்போ புதுசு கிடையாது. பொய் பேசுறது, ஊழல் செய்யறது, அப்புறம் வந்து எல்லாம் மாத்தி பேசுறது, திருச்சி பேசுறது, அதெல்லாம் இவங்களுக்கு கை வந்த கலை, அதான் அவங்க செய்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ஆனா என்னன்னா சிக்கினது annamalaiட்ட போலீஸ்காரங்கிட்ட போய் திருடங்கெல்லாம் சிக்கிட்டு முழிக்கிறாங்க. அப்படி எடுத்துடுங்க, கரெக்டா இருக்கும். ஏன்னா போலீஸ்காரங்கெல்லாம் போலீஸ்காரங்களுக்கு தானே திருடன் பயப்படுவான். கரெக்டாக போ ஐஏஎஸ் ஆஃபீஸரு, போலீஸார், இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸரு திரு annamalai ஐபிஎஸ் அவர்கிட்ட கரெக்டாக லாக் ஆகி போய் எல்லாம் சிக்கிக்கிட்டு முழிக்குது. என்ன செய்ய சொல்லுன்னு தெரியல. எதை சொன்னாலும் கரெக்டாக பிடிச்சிக்கிறாரு, கொக்கி போட்டு தூக்கி வெளியே விட்டுறாரு. அவர் சொன்னால் வெளியே அது பெரிய நியூஸ் ஆகுது. நம்ம என்னதான் சேட்டலைட் மூலம் இந்த சேட்டலைட் சேனல்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தார்பாயை வாங்கிட்டு வந்து மூடி மறைச்சாலும் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்துருதே, உடனே உடனே போய் சேர்ந்துருது. அதுவும் மக்கள் அவ்வளோ பார்த்துக்கிட்டே இருக்கானே, இது என்ன செய்யணும்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இப்போ குழம்பி போய் இருக்காங்க.
இல்லை, நீங்க பேசும்போது சொன்னீங்க சார், annamalai அவர்கள் சொன்ன பிறகு தான் அந்த குப்பைகள்லாம் மீண்டும் வந்துட்டு கேரளாவுக்கே கொண்டு செல்லப்படுகிறது அப்படின்ட்டு. மூன்று வருஷமா வந்துட்டு குப்பை கொட்டப்படுகிறது அப்படின்னா மூன்று வருஷமா annamalai அவர்களுக்கு தெரியாம இருந்தாலும் எப்படி சார் இதை பார்க்கறது?
தெரியாம இருந்துன்னு சொல்ல முடியாது.
ம்.
சரி எடுப்பாங்க, டைம் இருக்கு, பண்ணுவாங்க, ஒரு பொறுமை என்ன ஒன்று இருக்குல்ல ஓரளவுக்கு. இப்பவும் என்ன இதுன்னு நினைக்கிறீங்க? அவர் இதை பத்தி பேசலைன்னு நினைக்கல, பேசியிருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ அவர் என்ன சொல்லிவிட்டாருன்னா, இனிமே குப்பை கொட்டப்பட்ட அந்த குப்பையை எடுத்துட்டு போகலைன்னா நான் வந்து இங்க இருந்து அந்த குப்பையெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து பாஜக சார்பில் நாங்கள் கேரளாவில் கொண்டு கொட்டுவோம்னு சொன்னார். அதை விட ரெண்டாவது இன்னொன்னு சொன்னாரா, முதல் லாரியில நானே போவேன்னு சொன்னார். அது இதுக்கு முன்னாடி சொல்லலை.
எல்லாரும் மாதிரி கண்டிச்சுட்டு இந்த மாதிரி பண்ற தப்பு இங்கே உள்ள. அது மட்டும் இல்லை சார், இங்கே வந்து தினம் தினம் நீங்கள் பாருங்க, கன்னியாகுமரியில் போய் களியக்காவிளையில் இருக்கக்கூடிய செக் போஸ்ட்டில் பாருங்க. இன்னொன்று நான் கேட்குறேன், எனக்கு தெரியாம தான் கேட்குறேன், சாமானியனாக கேட்குறேன் சார், சாதாரணமாக கேட்குறேன் சார். ஒரு செக் போஸ்ட் எல்லை ஓரம் வரிசையாக வச்சுருக்காங்க. கன்னியாகுமரி கன்னியாகுமரியில் இருக்குது, களியக்காவிளையில் இருக்குது. அதே மாதிரி வந்து இங்கே தென் தென்காசி மாவட்டத்தில் வந்து புளியரை பக்கத்தில் அதில் இருக்குது, புளியரை பக்கத்தில் அதை தாண்டி போனால் அந்த பக்கத்தில் வருது, அதே மாதிரி தேனி பக்கத்தில் வருது. இது மாதிரி தமிழக எல்லை ஓர மாவட்டங்களில் பல இடங்கள்ல எந்தெந்த இடத்துல தான் ரோடு இருக்கோ அங்கெல்லாம் செக் போஸ்ட் இருக்கா இல்லையா? அந்த செக் போஸ்ட்டில் வரக்கூடிய லாரியை செக் பண்ணி அனுப்பணும், அவ்வளோதானே. அங்கேருந்து வருது குப்பை வருது அப்படின்னா அந்த வரக்கூடிய லாரி பார்த்தாலே தெரிஞ்சிடும், மூஞ்சை பார்த்தாலே தெரிஞ்சிடும், இது வந்து என்னதுன்னு தெரிஞ்சிடும். பார்த்து வேறு சந்தேகம் வருது, அதை செக் பண்ண போறீங்க. அதில் கழிவு அந்த மாட்டிறைச்சி வெட்டிட்டு அந்த ரத்தத்தை கழிவெல்லாம் அள்ளி போட்டு இங்கே கொண்டு வராங்க அப்படின்னா திருப்பி அனுப்பிட வேண்டியதுதானே. அது எதுக்கு இங்கே விடணும்? உள்ளே விட வேண்டாம், நீங்கள் ஒன்றும் வேறு நடவடிக்கை எடுக்க வேண்டியதில்லை. உள்ளே விடாமல் தடுத்துட்டா போதுமே. இங்கேருந்து கல்களெல்லாம் கல் சல்லி கிள்ளி எல்லாத்தையும் அள்ளிட்டு போகிறாங்க, மணல் எல்லாம். இன்னைக்கு செக் போஸ்ட்டில் நிப்பாட்டிட்டீங்கன்னா போதுமே. நிப்பாட்டி பறிமுதல் பண்ணுங்க, இங்கேருந்து கொண்டு போகிறத பறிமுதல் பண்ணுங்க. இல்லைன்னா அங்கேருந்து விட்டுட்டு செக் போஸ்ட்டில் தாண்டி விட்டுட்டு லாரியை சீஸ் பண்ணுங்க, பறிமுதல் பண்ணுங்க. நாலு லாரியை சீஸ் பண்ணீங்கன்னா முடிஞ்சு போச்சு, அதோட கதை முடிஞ்சு போச்சு இல்லை. இதை கூட செய்ய கையாத கையால் ஆகாத திறனற்ற ஒரு முதலமைச்சர் தான் கையில வச்சிருக்கோங்கிறதான உண்மை. இதே annamalai வந்து இதுல கையில எடுத்து இதை பேசினாரு, குப்பையை கையில எடுத்தாரு. என்ன அடுத்து இந்த கனிம வளங்களையும் கையில எடுத்தாருன்னா நல்லா இருக்கும். ஏன்னா கனிம வளத்துல லாபம் யாரு லாபம் சம்மதிச்சிட்டு இருக்கா? எல்லாம் திமுக காரன் தான். அது குறிப்பா அப்பாவுக்கு குடும்பம் இருக்கு அதுல. அப்பாவுக்கு குடும்பம் தான் இங்கிருந்து கல்லெல்லாம் அள்ளி அள்ளி எல்லாம் வெளியே மே கேரளாவுக்கு விற்று நல்லா சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதானே உண்மை. அதனால இதுக்கு வந்து annamalai இதுக்கு முன்னாடி கை வைக்கல அப்படி இல்லை, திருப்பி கொண்டு போறேன்னு சொன்னார்ல, லாரியில ஏற்றி நானே போவேன்னு சொன்னார்ல. அப்புறம் இனிமே இது வச்சுட்டு இருந்தா அது பெரிய பிரச்சனை ஆயிரும், பெரிய அளவில் மக்களுக்கு போய் சேர்ந்துரும். அதனால வந்து எது ஏதாவது நாங்களும் பண்ணணும்னு காணிக்கிறதுக்கு எதுவும் ஒன்று செய்கிறாங்க.
ஆளுங்கட்சி மக்களுக்கு என்னதான் செய்யறாங்க? இப்ப எதிர்கட்சியில இருந்து annamalai அவர்கள் குரல் கொடுத்தனாலதான் இது மாதிரியான நடவடிக்கைலாம் இப்ப ஆளுங்கட்சி செய்யறாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஆளுங்கட்சி என்னதான் வந்துட்டு மக்களுக்காக ஒரு பணியில வந்துட்டு சிறப்பா நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்ட்டு.
ஆளுங்கட்சி ஏதாவது அவங்களுடைய கடமையை கரெக்டாக செஞ்சா annamalaiக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும் சார்.
ம்.
annamalaiக்கு வேலை இல்லாமல் போயிடும், வேல்யூ இல்லை வேலை இல்லாமல் போயிடும். annamalaiயை எதிர்கட்சிகளுக்கு எந்த வேலையும் இல்லாமல் போயிடும். இவங்க வந்து எல்லோருக்குமான அரசியல் அரசியல் நடத்திட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு, ஆட்சியை நடத்திட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு. இந்துக்களை தனியாக பாகுபடுத்தி பார்க்காம கிறிஸ்தவங்களை தனியாக, கிறிஸ்தவ முஸ்லீம்களுக்கு வந்து சோத்தை நல்ல இலையை போட்டு நல்லா பா வடை பாயாசோட சோறு வச்சுட்டு இந்துக்காரனுக்கு இலையை போட்டு மண்ணை வாரி வச்சா ஒரு கையில் வெண்ணையும் ஒரு ஒரு கையில் நெய்யும் கொடுக்குற மாதிரி, ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கையில் கண்ணில் நெய்யும் வைக்கிற மாதிரி இருக்காதா? அப்படித்தானே வச்சுட்டு இருக்காங்க அவங்க. ஆட்சிக்கு வந்த உடனே வந்து கேட்டால் நாங்கள் வந்து கோவில் கோர்ட்டு உத்தரவை மதிக்கிறோம் அப்படின்னாங்க. என்னத்தை மதிச்சிங்க நீங்கள்? அவ்வளோ இந்து கோயிலை பார்த்துட்டு மட்டும்தானே சார் இடிச்சாங்க. எங்கேயாவது ஒரு மசூதியை இடிச்சாங்கன்னு சொல்லுங்க. இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இந்து கோயிலுக்கு சொந்தமான இடத்துல எத்தனை மசூதி இருக்கு, எத்தனை முசு சர்ச்சை கட்டி வச்சிருக்காங்க தெரியுமா? அதுவும் எல்லாம் சுதந்திரத்துக்கு பிறகு கட்டினது நிறைய இருக்கு. அதெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல இவங்க வந்து அதை ஆக்கிரமிப்பை வந்து நாங்க எடுத்துட்டோம், இது கோர்ட் உத்தரவுலேயே இருக்கு சார். கோர்ட் உத்தரவு கொடுத்த பிறகு கன்னியாகுமரியில நிறைய சர்ச் இருக்கு சார், ஏதாவது ஒண்ணு இடிச்சேன்னு சொல்ல சொல்லுங்க, கிடையவே கிடையாது, செய்ய மாட்டாங்க. எந்த கோயிலை இடிக்கணும், எந்த கோயிலுடைய அந்த சாமி சிலைகள் எல்லாம் திருடிட்டு போறவனுக்கு ஒத்து ஊதணும், அதை தான் செய்துட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்துல கூட கோர்ட்ல ஒரு இது இருக்குல்ல, கோர்ட்டே வந்து பிடிச்சி திட்டி இருக்குல்ல, நீ வந்து சிலை கடத்தல் ஆவணங்களே காணலைன்னு கோர்ட்ல போய் சொல்றாங்கன்னா இது ஒரு அரசாங்கமா? இது இது அரசாங்கமா? ஆனா மசூதிக்கு எவ்வளவு சொத்து வருது, எவ்வளவு பணம் ரொட்டேட் ஆயிட்டு இருக்குன்னு கணக்கு வழக்கே இல்லை சார். சர்ச்சுக்கு சம்பந்தப்பட்ட சொத்துக்கள்ல இருந்து எவ்வளவு வருமானம் வந்துச்சு, எவ்வளவு கடை வாடகை வந்துச்சு, என்ன எல்லா மசூதிலையும் கடை கட்டி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள வருமானம் எங்க போகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இவ்வளவுதான். ஆனா இந்த கோயிலில் உள்ளது வந்து அவ்வளவு கொள்ளையடிக்கிறத கரெக்டாக பண்ணிட்டே இருக்காங்க பாருங்க. அப்பாவி ஒருத்தன் அவன் சாமி பக்தர், அவன் வந்து சாமி கும்பிட உள்ள இடத்துல ஐபோனு வந்து தவறுதலா உண்டியல்ல விழுந்துட்டு அப்படின்னா இது சட்டம், இதுல போய் சட்டத்தை பேசிட்டு இருக்கான். மா அறிவு இருக்கா இவங்களுக்கு எல்லாம்? அதிகாரிகளா இவங்களுக்கு யாரு? தவறுதலா விழுறதுக்கும் உண்டியல்ல காணிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, பக்தன் விரும்பி போடுறதான் காணிக்கை. உண்டியல்ல கொண்டு போய் யாராவது வந்து நகையெல்லாம் கூட போடுவாங்க, ஐபோனை போன் எல்லாமே போட்டு கிடக்காங்க. இதுக்கு பேர் தான் வந்து திராவிடிய மாடல். இவங்க வந்து இந்து விரோதத்துக்கு பேர் தான் இதை செய்வாங்க, இந்து விரோதம் மட்டுமே செய்வாங்க. கேட்டா எல்லாத்துக்கும் பொதுவான அமைச்சர் பொதுவானதுன்னு சொல்லி ஏமாத்திக்குவாங்க, அவ்வளவுதான்.
இல்லை சார், அந்த ஐபோன் விழுந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தார், பார்த்துருப்பீங்க சார். முருகன் என்ன அதை போனா பேச போறாரு அப்படின்ற மாதிரி. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முருகன் போன் பேச மாட்டார்ல, திருப்பி கொடுக்க வேண்டியது தானே. இதே மாதிரி வந்து இவரு முத கிறிஸ்தவ முத இந்து மதத்தை பத்தி இந்துக்களை பத்தி பேச தகுதி கிடையாது. செபஸ்டியான் சைமன் தானே பேரு, அதை வெளிப்படையாக சொல்லிட்டு போ. அதை எதுக்கு மறைச்சு வச்சுட்டு இருக்கணும்? மறைச்சிட்டு இந்து மாதிரி இப்படியே போட்டு வச்சுட்டு அலையணும், விபூதி பூசிட்டு பேட்டி கொடுக்கணும். அப்புறம் போய் அந்த பயங்கரவாதி இந்துக்களெல்லாம் குண்டு வச்சு கொண்ட கோவை அல்லுமா பாஷா ப முஸ்லீம் பயங்கரவாதியை வந்து எங்க அப்பைன்னு சொல்லணும். அன்னைக்கு மட்டும் விபூதியும் குங்குமத்தையும் காணல. என்ன என்ன பித்தலாட்டம் இது? ஒண்ணு நீ வச்சுக்கிட்டு போ, எதுக்கு வைக்கணும்? நீ கிறிஸ்தவனு உலகே தெரியுங்களா? தாய் மதம் திரும்பிரு, பிரச்சனை இல்லை. நீங்க தாய் மதத்தை திரும்பிருங்க. முறைப்படி இந்த ஆரிய சமாஜத்துல போய் அதான் அதிக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் ஆரிய சமாஜத்தின் மூலமாக நீங்க சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பண்ணி எடுத்து நீங்க தாய் மதத்தை முறைப்படி திரும்பி திரும்பி வந்துருங்க, அப்ப பிரச்சனை இல்லை. வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்க இந்து மதத்தை இழிவுபடுத்துங்க, பேசுங்க, விவாதிங்க, என்ன வேணாலும் செய்யலாம். ஆனா நீங்க கிறிஸ்தவனாவே வாழ்ந்துக்கிட்டு இந்துக்காரனை மட்டும் இழிச்சவான்னு சொல்லிட்டு இந்து மதத்தை மட்டும் கேவலப்படுத்துறது இழிவுபடுத்துறது எல்லாம் எந்த கணக்கு இது? ஒண்டியெல்லாம் ஒருத்தன் தவறுதெல்லாம் விழுந்துட்டு இதுல ஒரு பெரிய லாஜிக் பேசணுமா? இல்ல சட்டம் பேசிட்டு தெரியணுமா? இதை முருகர் பேசுவாரா? ஏன் இயேசு கிறிஸ்து பேசுவாரோ? இல்ல இயேசு கிறிஸ்து பேசுவாரோ? அல்லாஹ் பேசுவாரோ? எழுநூத்தி அறுபத்தெட்டு அந்த நம்பருக்கு போன் பண்ணா அல்லாஹ்வுக்கு போயிருமோ? அதுக்கு அந்த நம்பர் அதுக்காக வச்சிருக்கேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்கு தேவையில்லாத வேற? அவங்க நம்பிக்கை அவங்க வச்சிருக்காங்க, அதோட விட்டுறணும். இயேசு கிறிஸ்து போனா பேசுவார்னு கேட்கல யாரும் கேட்கக்கூடாது. அது அவங்க விருப்பம், அது அவங்க வச்சு அவங்க அதுக்குள்ள போகக்கூடாது சார். அதெல்லாம் அதாவது மதம் என்பது மனிதனுடைய நம்பிக்கை, அவ்வளவுதான். அந்த நம்பிக்கைக்குள்ளெல்லாம் போய் சிதைக்கக்கூடாது. அதுல வந்து மூட நம்பிக்கை அந்த நம்பிக்கைன்னு சொல்லி நீங்க அப்படின்னா எல்லா மதத்துல உள்ள இதையும் சொல்லுங்க, குறைபாடுகள் எல்லாத்தையும் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துல இருந்து ஆரம்பிங்க. நீங்க சார்ந்த மதம் தானே, உங்க மதத்துல இருந்து சுத்தப்படுத்துங்க சார். இயேசு கிறிஸ்து முத அங்க அவருக்கு பிறவியில இருந்தே வாங்க. நிறைய இயேசு கிறிஸ்துக்கு அப்பா யாரு? ஜோசப். அங்க இருந்து வாங்க. உங்க பேரு ஜெபஸ்டியன் சைமன், அது வந்து அவங்க அப்பா பேரு ஜோசப், அவ்வளவுதானே. அம்மா பேரு யாரு? கன்னி, கன்னி மேரி. ரெண்டு பேர் தானே. மகன் யாரு? ஜோசப். இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து வந்து ஜோசப்புக்கு தான் பிறந்தாரான்னு கேளுங்க, இல்லைன்னு சொல்றாங்க. அது என்னன்னு கேளுங்க முத, அதை விவாதிங்க, விவாதிச்சு எங்களுக்கு சொல்லுங்க, புரிய முடியாது சொல்லுங்க முத. அங்க இருந்தே வாங்க. அதே மாதிரி நீங்க என்ன ஒண்ணுன்னு சொல்றேன், ஆதியில வந்து ஆதாம் ஏவாள், பைபிள் அக்கார்டிங் டு பைபிள் தான். ஆதாம் ஏவாள் இருந்தாங்க, ரைட்டு. அப்போ மக்கள் தொகை எவ்வளவு? ரெண்டே ரெண்டு பேர். இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பேர் யாரு? காயன் ஆபேல், ரைட்டு. காயன் இல்ல ரெண்டு பேரும் வந்து ஒருத்தன் மாமிசத்தை வெட்டி படைச்சான், ஒருத்தன் வந்து காய்கறியை படைச்சான். அதுல வந்து காய்கறியை படைச்சவன இயேசு கிறிஸ்து ஏத்துக்கிட்டாரு, காய்கறி அந்த அந்த படையில ஏத்துக்கிட்டாரு. ஆட்டை வெட்டினவன மாமிசம் படைச்சவனை ஏத்துக்கல. உடனே வந்து என்னுடைய இதை அவ அவனுடைய இதை ஏத்துக்கிட்டாரு, என்னுடைய இதை ஏத்துக்கல இயேசுன்னு சொல்லிட்டு ஒருத்தனை ஒருத்தன் போட்டு தள்ளிட்டான். முடிஞ்சு போச்சா கதை. கடவுள் ஒருத்தனுடைய இதை ஏத்துக்கிட்டாரு, ஒருத்தன். மக்கள் தொகை என்னாச்சு? மூணே மூணு தான். எப்படி அதுக்கு பிறகு ஜனத்தொகை பெருவிச்சு கேட்டு சொல்லுங்க. ஒரு அப்பா ஒரே ஒரு பெண்ணு தான் இருக்காங்க, அம்மா தான். அப்ப அம்மாவுக்கும் மகனுக்கு இடையில குழந்தை பிறந்துச்சா அப்படி கேட்டு சொல்லுங்க. சரி, இந்த இதை நான் தம்பியை வெட்டி கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே ஊர் ஊரா போறாரு. அப்படியே கிளம்பி போறாரு. அங்க ஒரு ராஜா இருக்கான், அங்க ஒரு நாடு இருக்கு, அங்க ஒரு மன்னர் இருக்காங்க, அங்க மக்கள் இருக்காங்க. அவங்க அந்த மக்கள் எல்லாம் யார் படிச்சு? சிவன் படைச்சு வச்சிருந்தாரோ? இல்ல இது வந்து கிறிஸ்தவ முறைப்படி இயேசு கிறிஸ்து படைச்சாருன்னா அதெல்லாம் யார் படைச்சாங்க? இப்படி எல்லாம் கேள்வி கேளுங்க. ஏதாவது பதில் சொல்ல முடியுமா? முடியாது. இதே தான் கன்னிமேரிக்கு தான் இவர் இப்ப கன்னிமேரிக்கு பிறந்தாருங்கிறது கரெக்டு. ஆனா வந்து அவரு ஜோசப்புக்கு தான் பிறந்தாருன்னா இல்லைன்னு சொல்றீங்க. கிறிஸ்தவங்களே அப்படிதான் சொல்றாங்க. இதெல்லாம் கேள்விக்கு ஒரு விவாதம் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அதான் அவங்க நம்பிக்கை. அவங்க வந்து கடவுளுக்கு அவர் வந்து பிதாவினுடைய மகன் அப்படிங்கிறாங்க, அதை வச்சுட்டு போறாங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான். நீ அதை பத்தி நீ பேச மாட்டேங்கிற, விவாதிக்க மாட்டேங்கிற. நீ நேரே வந்து குந்தி தேவி மந்திரம் சொன்னாலா உடனே வந்து கர அவருக்கு வந்து கர்ணன் வந்து பிறந்தாரான்னா அது எப்படின்னு இது மட்டும் கேள்வி கேட்குறீங்களா? அதை கேளுங்க. அப்படி அதை கேளுங்க சார், அதுதானே கரெக்டா இருக்க முடியும். இப்படியெல்லாம் விவாதம் பண்ணக்கூடாதுன்னு தான் என்னுடையது. அவங்கவங்க நம்பிக்கைப்படி அவங்க வாழ்ந்துட்டு போறாங்க, அதை விட்டுட்டு போகணும். இந்த மாதிரி seeman அந்த செபஸ்டியன் சைமன் மாதிரியான தற்கூரிகளுக்கு தான் இந்த இந்த பாடத்தை நடத்திட்டு இருக்கு. நீ சார்ந்த மதத்தை பத்தி உன்னால பேச முடியாது. நீ இந்து மதத்தை யாரு வேணாலும் சம்டி மிதிக்கலாம்னு சொல்லிட்டு வர்றது இனிமே எடுபடாது. ஓட்டால அடிப்பாங்க மக்கள், என்னமோ ஓட்டால உங்களுக்கு துரத்துவாங்க. அதனால வரக்கூடிய தேர்தலே அதனால தெரியும். ஏற்கனவே வரக்கூடிய தேர்தலெல்லாம் ரெண்டு சதவீதம் ஓட்டு வாங்கினாலே seeman பெரிய விஷயமா இருக்கும். அதான் ஒரிஜினல் நிலவரம். கண்டிப்பா இவர் போய் அந்த ஜோசப் விஜய் கூட போய் ஜாயின் பண்ணிக்குவார். ஜாயின் பண்ணி கூட்டணி தான் வருவாங்க. வந்தால் கூட ஒரு ஒரு பத்து சதவீதம் வரைக்கும் மேக்சிமம் தேரலாம். எட்டுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து அவ்வளோதான் கெப்பாசிட்டி, அவ்வளோதான் வர்றதுக்கு வாய்ப்பு. என்னுடைய பார்வை அதுதான். அதனால் பேசிட்டு போட்டு விடுங்க.